அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா allah இந்த வீடியோவில் இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் ஒரு 3 முறை ஓதினாலே போதும். 3 முறை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்துடுவான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு dua. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக ஓதி வந்த ஒரு துவாவும் இந்த ஒரு dua தான். நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் இந்த ஒரு துவாவை மட்டும் நாம் ஓதிட்டே இருக்கணும். அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்தில் அனுப்பும் போதே வந்து உங்களை சோதிக்க மாட்டேன் அப்படின்லாம் நம்மளை சொல்லி அனுப்ப கிடையாது. நம்மளை எல்லா வகையிலும் சோதிப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். செல்வங்களை கொடுத்து சோதிப்பேன், செல்வங்களை எடுத்து சோதிப்பேன், உயிர்களை பறித்து சோதிப்பேன், பசியால் சோதிப்பேன், வறுமையால் சோதிப்பேன் அப்படின்னு எல்லா வகையிலையும் நம்மளை வந்து சோதிப்பான். நாம் வந்து பொறுமையாக இருக்கணும். நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம ரொம்ப வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். கொஞ்சம் கூட நம்ம நம்பிக்கை இழக்காமல் அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகமாக dua செய்யணும். நமக்கு நிறைய சோதனைகள் வந்துச்சு அப்படின்னா நம்ம அல்லாஹ்விடத்தில் இன்னும் அதிகமாக நம்ம நெருங்கணும். அதை விட்டுட்டு நாம் வந்து என்ன எப்போ பார்த்தாலும் நமக்கு சோதனைகளாகவே இருக்குது அப்படின்னு நம்ம அல்லாஹ் விட்டு தூரம் சென்றக்கூடாது. இந்த ஒரு துவாவை எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த ஒரு துவாவை வந்து அதிகமாக ஓதிவாங்க. நமக்கு சோதனைகள் அதிகமாக அதிகமாக தான் நம்ம அல்லாஹ்வை வந்து ரொம்ப அதிகமாக நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்குவோம். நமக்கு எந்த அளவுக்கு சோதனைகள் கடுமையாக இருக்குதோ அதனுடைய கூலியும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பானதாக நமக்கு இருக்கும். இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் ஒரு 3 முறை ஓதி வாங்க. இந்த துவாவை நீங்கள் 3 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்து விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக ஓதி வந்த ஒரு dua தான். அது என்ன dua அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். யா முகல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். இன்னொரு தடவை சொல்கிறேன். யா முகல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். இதனுடைய பொருள், உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. இன்ஷா allah இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் 3 முறை ஓதிவாங்க. இந்த துவாவை நீங்கள் 3 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் கொடுத்து விடுவான். நமக்கு எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் நம்ம சற்றும் மனம் தளராமல் நம்ம வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். நமக்கு எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் இந்த சோதனைக்கு பிறகு நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்குது. இந்த சோதனை நமக்கு இருக்குது அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு அல்லாஹு தாலா நலவை வச்சுருப்பான். அல்லாவே குரானில் சொல்லியிருக்கான், நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது.
அதே மாதிரி நமக்கு கஷ்டம், கவலை, சோதனை அப்படின்னா அது அப்படியே போயிடாது. அதற்கு பிறகு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை allah தஆலா நமக்கு கண்டிப்பாக வச்சுருப்பான். இன்ஷா allah இந்த ஒரு துவாவை நீங்கள் தினமும் ஒரு 3 முறை ஓதி வாங்க. இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம எதை கேட்டாலும் allah நமக்கு கொடுத்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் யாராவது ஒருத்தவங்க பார்த்து இந்த அமலை பின்பற்றினாலே அதனுடைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா allah இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.